ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த திமுக தலைவர் கருணாநிதி ஈழத் தமிழர்கள் பிரச்சினை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை தீர்க்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். கள்ளக்குறிச்சி தொகுதி நாடாளுமன்ற வேட்பாளர் காமராஜுவை ஆதரித்து சேலம் மாவட்டம் ஆத்தூரில் பிரச்சாரம் மேற்கொண்டபோது அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார். ஈழத்தில் இன அழிப்பை நிறைவேற்றிய இலங்கை அதிபர் ராஜபக்சேவிற்கு முழு ஆதரவு கொடுத்த காங்கிரஸ் கட்சியுடன் கருணாநிதி கூட்டணி அமைத்ததாக அவர் குற்றச்சாட்டை முன்வைத்தார். தமிழ் இன தலைவர் என்று கூறிக்கொள்ளும் கருணாநிதி ஈழ மக்களின் உரிமைக்காக எதையும் செய்யவில்லை என்றும் வேல்முருகன் சுட்டிக்காட்டினார்.
ஏன் இது நம்முடைய தலைவர் முத்தமிழ் அறிஞர், தமிழகத்தில் ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தவர், தமிழின தலைவர் ஏன் செய்யவில்லை? தமிழ் சமூகம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தன்னுடைய சொத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கு தன்னுடைய மகள், மகன், பேரன், பேத்திகள் என்று தன் குடும்பம் இன்றைக்கு சம்பாதித்து வைத்திருக்கிற பல்லாயிரக்கணக்கான கோடிகளை காப்பாற்றிக் கொள்வதற்கு, மத்திய காங்கிரஸ் அரசை பகைத்துக் கொள்வதற்கு திராணி இல்லாமல், தெம்பில்லாமல் காங்கிரஸ் காலிலே விழுந்து கிடந்தது திராவிட முன்னேற்ற கழக அரசு. தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்களால் செய்ய முடியவில்லை. அப்படி துணிஞ்சு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அனைத்து கட்சியின் ஆதரவோடு டெல்லிக்கு அனுப்பி டெல்லியின் பிரதமர்களையும் உள்துறை அமைச்சர்களையும் வெளிநாட்டுத்துறை அமைச்சர்களையும் பாதுகாப்புத்துறை அமைச்சர்களையும் பணிய வைக்க கலைஞர் அவர்களால் முடியவில்லை.
நடிகர்களுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிய பாமக தற்போது ஏன் விஜயகாந்த் அங்கம் வகிக்கும் கூட்டணியில் இணைந்தது என்றும் அவர் கேள்வி எழுப்பினார்.
விஜயகாந்த் நானா ஐயா சொன்ன கூத்தாடி பையன், விஜயகாந்த் கூத்தாடி பையன், குடிகார பையன், ஆம்லெட் போட்டவன், தொப்புல பம்பரம் ஓட்டவன், தெலுங்க எல்லாம் ஊர் ஊரா பேசி அப்பாவி வன்னிய இளைஞர்களை தூண்டிவிட்டு அவன் பெயர் பலகை உடையுங்கள், அவன் கட்டுவிட்டை உடையுங்கள், அவன் கொடிகம்பங்களை எடுங்கள் என்று சொல்லி எத்தனை வழக்குகளை வன்னிய இளைஞர்களுக்கு வாங்கி தந்தீர்கள் ஐயா. இன்றைக்கு உன்னுடைய மகன் அன்புமணி என்கிற ஒருவர் மத்தியிலே அமைச்சராக வேண்டும் அல்லது ஏதாவது ஒரு எம்பி பதவிக்காக மட்டும் ஒட்டுமொத்த ரெண்டு கோடி சமுதாயத்தின் மானத்தையும் சூடையும் சொரணையும் ரோஷத்தையும் கொண்டு போய் விஜயகாந்தின் காலிலே அடகமான வைத்தீர்களே, இது நியாயமா ஐயா? வேல்முருகன் கேட்கிறான், பதில் சொல்லுங்க ஐயா. வாழப்பாடி ராமமூர்த்தி கூத்தப்ப படையத்துடைய மகன் இல்லையா? இரண்டாவது முறை சேலத்துல தோக்கடிச்சிங்களா ஐயா? சாதியை பத்தி பேச உங்களுக்கு என்ன ஐயா இருக்குது? பேராசிரியர் தீரன் கட்சிக்கு தலைவனாக இருந்த கொலைவெறி தாக்குதல் நடத்தினீர்களே, எப்படி ஐயா நடத்தினீங்க?